அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, கடமைக்கு சனி, காரியத்தில் குரு. காலை வாரிய உறவுகளோ நட்போ அல்லது எந்த ஒரு நபராகவோ கிரகமாகவோ அல்லது தெய்வமாகவோ இருந்தாலுமே சரி, இனிமே எல்லாமே தலைகீழாக மாறி உங்களுக்கு எல்லாமே கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய காலம் இதுங்க. அப்படி ஒரு நிலைப்பாடு வரப்போகுது. தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க தோப்பாகவே இருந்தாலும் தனித்துவம் கொண்ட ஆலமரமாக, தோப்பின் அடையாளமாகவே நீங்க நிமிர்ந்து நிற்க போறீங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவினை பார்த்துக்கிடலாம். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதில் நடந்ததுங்க. கும்பராசியில் இருந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து மீன ராசிக்கு போயிட்டாரு. இந்த மீன ராசி என்பது உங்களுக்கு பத்தாம் வீடு. கர்மச்சனியாக இருக்க போகிறார் சனி பகவான். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல சனி பகவான் உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிக்க வைக்கக்கூடிய கடமை சனியாக, கர்ம சனியாக இருக்கிறார். அது எந்த விதத்துல என்பதை குரு பகவான் தீர்மானிக்க போறாருங்க. காரணம், உங்க மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் மே மாதம் பெயர்ச்சி அடைந்து உங்க ராசியில அமரப்போகிறார். அதாவது ஜென்மஸ்தானத்துல வந்து இருக்க போறாருங்க. அப்ப குருவுக்கு பத்தில் சனி, சனிக்கு நாலில் குரு பகவான். இந்த அமைப்பு ரொம்பவே விசேஷமானதுங்க. இதுல சனி பகவான் நிச்சயமாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் வழியில முதல்ல நன்மையை செய்து வைப்பார். இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. ரெண்டாவது, உங்க பிள்ளைகளுடைய படிப்பு முடிந்து வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அல்லது திருமணம் போன்ற விஷயத்தை நீங்க செய்து வச்சு உங்க கடமையை பூர்த்தி செய்வீங்க. பிள்ளைகளுக்கு ஏதாவது நோய் பிரச்சனை இருக்கு அல்லது உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது மனஸ்தாபம், போராட்டம், பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையானது முடிவு வந்து பிள்ளைகளுக்குரிய கடமையை நீங்க நிவர்த்தி செய்து வைப்பீங்க. இது இந்த வருஷத்துலங்க. அடுத்ததாக தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையையும் செய்து முடிப்பீங்க. உங்களை விட வயதுல மூத்தவங்க, அது உறவாக நட்பாக யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு சில விஷயத்தை செய்து கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருந்திருப்பீங்க. அந்த வாக்கினை நிறைவேற்றுவீங்க. அல்லது ஒரு ஆர்கனைசேஷன்ல வேலை பார்க்குறீங்க அல்லது ஒரு தொழில் பார்க்குறீங்க, ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட் இதை முடித்து கொடுத்து பெரிய அளவு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
மேலும் இந்த Guru பகவான் ஜென்மத்துல இருக்காரு. அப்ப என்ன நடக்கும்னு பார்த்தா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சுப மங்கள யோகம் கிடைக்க போகுதுங்க. அதாவது குறிப்பிட்டு திருமண வாழ்க்கை, புதியதாக வண்டி வாகனம் வாங்குறது, புதிய தங்கம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப தேவைக்காக இதெல்லாம் நடக்கும். பன்னெண்டாம் வீட்டுல இருந்த Guru ஜென்மத்துக்கு வாராரு. அப்ப ஏற்கனவே ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த முதலீடு எப்போது உங்களுக்கு வருமானம் கொடுக்க தொடங்கும். ஏற்கனவே இடம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அதுல வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே கட்டி கிரக பிரவேசம் நடந்த வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டின் மூலமாக வாடகை அல்லது வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா லாபம் கொடுக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய உடம்பும் மனதும் மேம்பாடு அடையும், ஆரோக்கியம் பெறும். ஆனால் தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா அதிலிருந்து விடுதலை பெறுவீங்க. அதுபோல் மற்றவங்களோட கட்டுப்பாட்டில் இருந்தீங்கன்னா அதிலிருந்து விலகி வந்துடுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு தனியாக பேர், புகழ், பட்டம், பதவி எல்லாமே தேடி வருங்க. அவப்பெயர் நீங்கக்கூடிய வாய்ப்பும் நிறையவே இருக்குது. இது அனைத்துமே நடக்க போகுதுங்க. இதில் பெரிய வெற்றி, காரிய வெற்றி என்று சொல்லப்படக்கூடிய நான்கு காரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. முதல்ல காதல் வெற்றி, பிள்ளைகள் விஷயத்துல வெற்றி, ரெண்டாவது திருமண வாழ்க்கையில வெற்றி, நட்பு, உறவு, இவங்க கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுல வெற்றி கிடைக்குங்க. புதியதாக பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அடுத்ததா பதவி வாய்ப்பு, அது அரசியல் பதவி வாய்ப்பாகவும் இருக்கலாம், அல்லது புதியதாக ஒரு வேலையில உட்கார்ந்து அதிகமாக சம்பளம் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? அடுத்தது நான்காவது விஷயமாக பார்த்தோம்னா சொத்துக்கள் விஷயத்துல வரவேண்டியது எல்லாமே கைக்கு வந்து சேருங்க. Guru பகவான் ஜென்மத்துல இருப்பதால அசைவம் தவிர்க்கிறது நல்லதுங்க. சைவ உணவு பழக்கத்தையே ஏத்துக்கோங்க. அதுபோல எந்த ஒரு தவறான பழக்க வழக்கம் இருந்தாலும் அதனை குறைச்சிக்கிறது அல்லது தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த விஷயத்துல கவனமா இருந்தாலே போதும். Guru பகவானுடைய வழிபாடு வியாழக்கிழமைகள்ல செய்யுங்க. நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.